முத்துவும் இதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்காருன்னு சொல்லி தெரியாத மீனா பாத்தீங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரியே அருணுக்கும் சீதாக்கு வந்துட்டு நல்லபடியா ரிஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சு வச்சிடுறாங்க. இங்க அருண் வந்துட்டு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காரு. எங்க இந்த முத்து வந்துட்டு சீதாவை கல்யாணம் பண்றதுக்கு விட மாட்டானோ, ஏதாவது பிரச்சனை பண்ணுவானோன்னு சொல்லி பயந்துட்டு இருந்தோம். பரவாயில்ல, அவங்களோட ஒய்ஃபே வந்துட்டு நமக்கு நல்லபடியா திருமணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் குஷியா இருக்காரு. ஆனா இங்க மீனாக்கு தான் வந்துட்டு ஒரு பக்கம் படபடப்பா இருக்கு. அவருக்கு தெரியாம இப்படி ஒரு காரியத்தை வந்துட்டு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இதா இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு சீதாக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வேலையை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா பாத்தீங்கன்னா வெளியில வராங்க. இங்க மீனா வெளியில வர அதே நேரம் பாத்தீங்கன்னா முத்துவும் முருகனும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வராங்க. இப்ப முத்துவை பார்த்த மீனாக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஐயோ இவர் எப்படி இங்க வந்தாரு, அப்ப நம்ம அருணுக்கும் சீதாக்கும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சு போச்சோ, அது தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனா இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரே குழப்பமா இருக்கு. என்ன மீனா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல என்ன பண்றா, இவளுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. காலையில நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு கல்யாணத்துக்கு வந்து மாலை கொடுக்க போறோம்னு தானே சொன்னா, ஆனா இப்ப என்ன ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இங்க மீனா வந்துட்டு முத்துக்கு பின்னாடி இருக்க முருகனை பார்த்துட்டு ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றாங்க, எதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அதிர்ச்சியை பார்த்துட்டு நிக்கிறத பார்த்துட்டு முருகன், ஆஹ் அண்ணா என்னண்ணா அண்ணியும் வர சொல்லிருக்கீங்களா, என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இது ஒரு பக்கம் இருக்க இங்க அருணையும் சீதாவை நிக்க வச்சு அருணோட ஃப்ரெண்டு வந்துட்டு போட்டோல எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சீதா இருந்துட்டு பாருங்க அக்கா முன்னாடி போயிட்டாங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவும் இங்க வெளியில பாத்தீங்கன்னா முத்து நிக்கிறதா பாத்துறாங்க. முத்துவை பார்த்துட்டு அருண் மட்டும் இல்லாம சீதா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்னங்க இது, மாமா வந்துட்டாரு, அப்ப நம்ம கல்யாண விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சோ, ஐயோ இப்ப என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா இங்க அருணுக்கு பாத்தீங்கன்னா அந்த பயம் கொஞ்சம் கூட இல்ல. ஏன்னா அவரு தான் நினைச்ச மாதிரி வந்துட்டு சீதா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாருல்ல, அதனால இவனால இனி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா நின்றுட்டு இருக்காரு. அப்ப சீதா இருந்துட்டு எங்க சொன்னா கேளுங்க, இங்க வாங்க நம்ம ஒளிஞ்சுக்கலாம், மாமா மட்டும் இப்ப நம்மளை பாத்துட்டாரு அப்படின்னா அக்காக்கு தான் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருணும் சீதாவும் பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அருண் இருந்துட்டு அதுதான் நம்மளுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுல்ல, இதுக்கு மேல வந்துட்டு அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப சீதா இருந்துட்டு என்ன பேசுறீங்க நீங்க, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மாமா முன்னாடி போய் இப்படி நிக்க முடியுமா, அக்கா வந்துட்டு மாமாக்கே தெரியாம தான் வந்துட்டு நம்மளுக்கு இப்படி ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க, இப்ப மட்டும் மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா எங்க அக்காவோட வாழ்க்கை தானே பாதிக்கப்படும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு தரணும் அப்படிங்கறக்காக தான் என் அக்கா இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்துட்டு நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது அவ வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எப்படி நம்ம பண்ண முடியும், நீங்க வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க அருணும் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம அங்கேயே வந்து ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப முத்து வந்துட்டு என்ன மீனா இங்க என்ன பண்ற நீயே, ஏதோ கல்யாணத்துக்கு தான் வந்துட்டு மாலை கொடுக்க போறேன்னு சொன்னா இங்கே வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க மீனா பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ சீதாவையும் அருணையும் மட்டும் இவர் பாத்துட்டாரு அப்படின்னா இப்ப நம்ம நல்லா மாட்டிக்குவோமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன மீனா நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க மீனா என்ன சொல்றதுன்னு தெரியாம தயங்கவும் அருண் இருந்துட்டு ஏங்க நீங்களும் வந்துட்டு இங்க வந்திருக்கீங்கன்னா அப்ப வித்யா தான் உங்களை வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்னா பாத்தீங்களா நீங்க எப்படி வந்துட்டு என்னோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அதே மாதிரிதான் வித்யாக்கு இவங்க தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. இப்ப நான் எப்படி ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்துட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி உங்க கிட்ட கேட்டேன், அதே மாதிரி வித்யா வந்து இவங்க கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்கு. என்ன சிஸ்டர் நான் சொன்னது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏற்கனவே மீனா பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. முருகன் இப்படி சொல்லவும் ஆஹ் இதையே பாத்தீங்கன்னா அவங்களும் புடிச்சுக்கிறாங்க. ஆஹ் ஆமாங்க வித்யா தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, அதை பத்தி நான் விசாரிச்சுட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு அதை நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நானே வந்துட்டு உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன்ல, நீ ஏதோ மாலை கொடுக்க போறேன்னு தானே சொன்ன அப்படிங்கவும் ஆஹ் அதை நான் கொடுத்து முடிச்சுட்டேங்க, அப்படியே வந்துட்டு ஞாபகம் வந்துச்சு, அதான் வந்துட்டு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ நீங்க வந்துட்டு ஏதோ முக்கியமான வேலைக்கு போறேன்னு சொன்னீங்களே இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்துறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு ஆமா மீனா, வித்யாவும் முருகனும் வந்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்களாமா. எதுக்கு தேவையில்லாம சொந்த பந்தங்களை எல்லாம் வந்துட்டு கசகசன்னு கூப்பிட்டு செலவு பண்ணிட்டு, அதனால சிம்பிளா வந்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. சரி அதை பத்தி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கலாம்னு சொல்லிதான் என்ன கூட்டிட்டு வந்தான். நீ காலையிலேயே இங்க வர அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நான் வந்து உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு இல்லைங்க திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதான் வந்து நீங்க கேட்டுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் ஆஹ் இரு மீனா வந்துட்டு நான் விசாரிச்சுட்டு வந்துடுறேன், எல்லாரும் ஒட்டுக்காவே போலாம் அப்படின்னு சொல்லவும் ஆஹ் இல்லைங்க ஒரு மண்டப டெக்கரேஷனுக்காக வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க, அது என்ன ஏதுன்னு சொல்லி நான் பார்க்கணும், நான் இப்பவே வர சொல்லியிருக்காங்க, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் ஆஹ் சரி மீனா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மீனா பாத்தீங்கன்னா எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம், ஆனா அருணும் சீதாவும் எப்படி வர போறாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போறாங்க. இங்க அந்த நேரம் பாத்தீங்கன்னா முத்துக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது. முருகன் கிட்ட ஒரு நிமிஷம் இரு நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகவும் அதை பார்த்துட்டு அருணும் சீதாவும் அங்க பாருங்க மாமா அந்த பக்கம் போயிட்டாரு, வாங்க இப்ப போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்ப சீதா பாத்தீங்கன்னா இங்க வெளியில வரவும் அப்ப மீனா பாத்தீங்கன்னா அவசர அவசரமா சீதாவோட கையை பிடிச்சிட்டு ஒரு ஓரமா கூட்டிட்டு போறாங்க. அக்கா என்னாச்சுக்கா என்னாச்சு, மாமாவுக்கு வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சாக்கா, என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. முதல்ல இங்க நின்னு பேச வேண்டாம், உங்க மாமா இப்ப வேணாலும் வெளியில வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருணையும் சீதாவையும் பாத்தீங்கன்னா இங்க மீனா ஒரு ஓரமா கூட்டிட்டு போறாங்க. அக்கா சொல்லுக்கா எனக்கு ப பதட்டமா இருக்குது, மாமாக்கு வந்துட்டு என் கல்யாண விஷயம் தெரிஞ்சிருச்சாக்கா, என்னக்கா கேட்டாரு அப்படின்னு சொல்லவும் பதறாத அதெல்லாம் எதுவும் தெரியல, அவர் வந்துட்டு வேற ஒரு விஷயமா தான் இங்க வந்திருக்காரு, நான் வந்துட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட சீதா நான் கூட வந்துட்டு ஒரு நிமிஷம் பதறியே போயிட்டேங்க்கா அப்படின்னு சொல்லவும் அப்போ அருண் இருந்துட்டு இப்ப என்ன அதான் நம்ம ரெண்டு பேத்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் வந்துட்டு அவனால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருண் இப்படி சொன்னதை கேட்டு இங்க சீதா மட்டும் இல்லை, இங்க மீனாக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. அப்ப சீதா இருந்துட்டு ஏங்க நம்ம வாழ்க்கையை மட்டும் பத்தி யோசிச்சா போதுமா, அதனால அக்காவோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்ன ஆகுறது, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லவும் இங்க மீனா பாத்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டுட்டு என் தங்கச்சி உங்களை விரும்புறான்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் வந்துட்டு உங்க ரெண்டு பேத்துக்கு நான் இப்ப கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், அதுக்காக வந்துட்டு நீங்க அவரை மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா அதையெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அருண் இருந்துட்டு ஆஹ் இல்லைங்க, அதான் மேரேஜ் ஆயிடுச்சு இல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு வந்துட்டு சீதா வந்துட்டு தேவையில்லாம பயந்துட்டு இருக்கா, அதனாலதான் நான் சொல்ல வந்தேன். இங்க பாருங்க, நான் அவருக்கு தெரியாம இது வரைக்கும் நான் எந்த காரியமே செஞ்சது இல்ல, அவர்கிட்ட நான் எதையும் மறைச்சது கூட கிடையாது. ஆனா சீதா வந்துட்டு உங்களை விரும்பிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் அதை தடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவரை மீறி வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு சீதா இருந்துட்டு, அக்கா அக்கா நீ விடுக்கா, நீ வந்துட்டு கோவப்படாத, இனி அவர் அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், ஆஹ் இல்ல சீதா, இப்ப வரைக்கும் வந்துட்டு எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, ஒரே குற்ற உணர்வா இருக்கு. நான் வந்துட்டு இங்க கிளம்பி வரும்போதும் கூட அவர் வந்துட்டு உன்னோட கல்யாணத்தை பத்தி எப்படி பேசினாரு தெரியுமா, உங்க ரெண்டு பேத்துக்காக நான் வந்துட்டு மாலை கட்டி எடுத்து வச்சிருந்தேன், அதை பார்த்துட்டு அவர் வந்து இதே மாதிரி வந்துட்டு சீதாவோட கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ மாலையெல்லாம் கட்டி தரணும், அவரோட கல்யாணத்தை வந்துட்டு நம்ம ஆஹா ஓஹோன்னு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷமா சொன்னாரு. உன் கல்யாணத்தை எப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவு ஆசைப்பட்டு சொன்னாரு தெரியுமா. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்குது. அவருக்கு தெரியாம இப்ப வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. பத்தாவதுக்கு கிளம்பி வரும்போது கூட சத்யா பாஸ் ஆனதுக்காக வந்துட்டு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல ட்ரீட் வைக்கிறாரு இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீ சீக்கிரமே வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் தான் முன்னாடி இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்துட்டு எல்லாமே செய்யணும்னு சொல்லி சொன்னாரு. அவர் திரும்ப திரும்ப இப்படி சொல்றதெல்லாம் கேட்கும் போது அவர் இல்லாமே உனக்கு கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்துச்சு. நாளைக்கு இந்த உண்மையெல்லாம் வந்துட்டு அவருக்கு தெரிய வரும்போது அவர் எப்படி எடுத்துக்க போறோம் அப்படின்னு நினைச்சாலே எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு சீதா அவர் வந்துட்டு, அக்கா சாரிக்கா, எல்லாமே வந்துட்டு என்னால தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணினேன். சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் இங்கன்னு பேசிட்டு இருக்க வேண்டாம், அதான் விருந்துக்கெல்லாம் வேற அவர் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு, அம்மா வேற சீக்கிரம் வர சொன்னாங்க, நம்ம போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அருண் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அருணுக்கு பாத்தீங்கன்னா சீதா விட்டு போறக்கே மனசு இல்ல, சீதாவையே பாத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி சீதாவும் பாத்தீங்கன்னா அருணையே திரும்பி திரும்பி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப மெயினா இருந்துட்டு, இந்த பிரிவெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாத்துக்கும் வந்துட்டு உங்க கல்யாணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்துட்டு முறைப்படி அவர் வீட்டுக்கு ஒண்ணு அனுப்பி வைக்கிறேன், சரி நீங்க கிளம்புங்க நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாத்தீங்கன்னா சீதாவை கூப்பிட்டாங்கிறது கிளம்புறாங்க. இங்க சீதாவும் மீனாவும் ஒட்டுக்க வரதை பார்த்துட்டு அவங்க அம்மா, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வரீங்க அப்படிங்கவும், ஆஹ் இல்லம்மா சீதா வேலை முடிச்சு வந்தா நான் வர வழியில அப்படியே அவளை பார்த்து கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மீனா மாப்பிள்ளை இனி வரலையா அப்படின்னு சொல்லவும், ஆஹ் வந்துருவாருமா கொஞ்ச நேரத்துல வந்துருவாருன்னு சொல்றாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இங்க முத்து பாத்தீங்கன்னா பின்னாடியே வராரு. அதோ பாரு மாப்பிள்ளையும் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா பாத்தீங்கன்னா போய் முத்துவை கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப முத்து சத்யா கிட்ட, என்னடா நான் வந்துட்டு ஏரியால இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட சொன்னேன் கூப்பிட்டையா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆஹ் ஆமா மாமா எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அப்ப அங்க வந்து சந்திரா இருந்துட்டு, இருந்தாலும் மாப்பிள்ளை இது வந்துட்டு ரொம்ப தேவையில்லாத செலவு தானே அப்படிங்கவும், என்னத்தா இப்படி சொல்லிட்டீங்க, நான் தான் படிக்கல, ஆனா என் மச்சான் பாருங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு நல்லபடியா பாஸ் ஆயிருக்கா, அப்படி இருக்கும்போது அதை நான் சந்தோஷமா கொண்டாட வேண்டாமா, இது எல்லாம் எப்படி அத்தை தேவையில்லாத செலவுன்னு சொல்றீங்க? இதெல்லாம் வந்துட்டு நம்ம சந்தோஷத்தை வந்து மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதா அத்தை? அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு மீனாவோட கனவு. அவதான் வந்துட்டு எப்பவுமே சத்யாவை பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பா. ஏன் அந்த சிட்டி கூட இருக்கும்போது கூட வந்துட்டு அவன் எங்க வந்து தப்பான வழியில போயிருவானோ, அவன் வாழ்க்கை எப்படியோ ஆயிருமோன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் சிட்டியை விட்டு வெளியில வந்து நம்ம நல்லா படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு மீனாக்கு சந்தோஷமாவே இருந்துச்சு. அடிக்கடி என்கிட்ட அவ சொல்லிட்டே இருப்பா, சத்யாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது, அவன் நல்லபடியா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணுங்க. சீதா இப்படியே வந்துட்டு படிப்பை முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கா, அதே மாதிரி சத்யாவை வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பா. அப்படி இருக்கும்போது மீனாவோட இப்படி ஒரு கனவு வந்துட்டு நிறைவேறி இருக்குதுன்னா அதை நம்ம சந்தோஷமா கொண்டாட வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்க மீனாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சரி, இவர் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காரு, நம்ம குடும்பத்து மேல வந்துட்டு இவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, ஆனா நாம வந்துட்டு இவர் பேச்சை மீறி இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு பாத்தீங்கன்னா ஒரே குற்ற உணர்வா இருக்கு.